இங்கே அழகழகாக காயாக கிடக்கு. இன்றைக்கி வந்து நம்ம மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு நல்லா வந்து நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம மாங்காயை போட்டுக்கிடுவோம். மாங்காயை நல்லா புதுசு புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். தொலி சீவிட்டு நல்லா தொலியை சீவிடணும். அந்த மாங்காயோட கொட்டை இவ்வளோ தண்டி இருந்துச்சு. இந்த மாங்காய் பெரிய மாங்காய், மரத்தில் அப்படின்ட்டு வந்தது. இந்த மாங்காய் வந்து இவ்வளோ தண்டி இருந்துச்சு. இந்த ரெண்டு காய் இப்படி ஒட்டி இருந்துச்சு, ரெட்டை காயாக. இவ்வளோ பெரிய காய், இன்னும் பழுக்கலை, ஆனால் இவ்வளோ பெருசாக இருக்குது. பழுத்தா இன்னும் பெருசாகும். காய் ரொம்ப ஒன்றும் புளிப்பு இல்லை, புளிப்பு இல்லாமல் நல்லா இருக்கும். இந்த காயை நம்ம வந்து இன்னைக்கு பச்சடி செய்ய போகிறோம். அதனால் நல்லா வந்து வதக்கிக்கிடுவோம். அதில் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். எண்ணெயில் போட்டு வேக வைக்கலை, அதனால் சும்மா இதுலேயே போட்டு வதக்கிக்கிடுவோம் நல்லா. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது நல்லா வேகணும், நல்லா தைலமாக வேகணும். இது மாங்காய் வந்து ஒன்று ரெண்டாக கிடந்துச்சுன்னா நமக்கு அதை மென்று சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். இது நல்லாவே குழஞ்சி வந்து வரணும். ரெண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு ரொம்ப போட்டுற வேணாம், ஓரளவு. அப்போ தான் அது வந்து நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு பாதி அளவு வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா குழைய வந்து வரணும், நல்லா வேகட்டும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஊற்றுன தண்ணிலாம் வற்றி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இப்படி நசுக்கி விட்டோம்னா குழஞ்சிரும். கொஞ்சம் லேசாக அப்படியே அமுக்கி விடணும். இப்போ வந்து காரத்துக்கு வந்து நம்ம தனி மிளகாய் பொடி போடுவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும். குறைச்சி வச்சுக்கிட்டு தான் போடணும், இல்லை பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா குள குளன்னு ஆயிரும். நம்ம கொஞ்சம் இலையில எடுத்து வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். காரம் அந்த அளவு போதும். ரொம்ப உரப்பாக இருந்தாலும் பிள்ளைய சாப்பிடாது. இது காஷ்மீர் மிளகா அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி கலர் வந்து சிகப்பாக இருக்கும்.
இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதுலேயே மண்டவெல்லம் போட்டுக்கிறோம். இனிப்பு காரமாக வைக்கணும்னா இப்படி இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் காரம் போட்டு வச்சு இறக்கிடலாம். அதில் காரமான மாங்காய் ஊறுகாய் ஆயிரும். இது வந்து நமக்கு வந்து இனிப்பு. இது வந்து நமக்கு மண்டவெல்லம். மண்டவெல்லம் வந்து காய்ச்சிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா பலகாரங்களுக்கு ஊற்றுனது மிச்சம் இருக்கும்ல, அதை நம்ம ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டோம்னா இந்த மாதிரி நம்ம எடுத்து இதுக்கு யூஸ் ஆகிக்கிறோம். இது வந்து இனிப்பு போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கரையட்டும். நல்லா அழகாக வந்துடுச்சு. இனிப்பும் அந்த உரப்பும் சேர்ந்த உடனே சூப்பராக வந்துடுச்சு. இப்படித்தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்ம வந்து சாப்பிடும்போது இலையில அள்ளி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி எனக்காக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இலையை விட்டு ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம தனியாக தட்டில் வச்சு சாப்பிட்டா கூட தொட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக தெரியாது தண்ணி எனக்காக இருந்துச்சுன்னா. நம்ம இப்படி இன்னும் கொஞ்சம் அமுக்கி விட்டோம்னா நம்ம குழைவாயிரும். இது ஏற்கனவே நல்லா வெந்து தான் இருக்குது. நம்ம இப்படி நசுக்கி நசுக்கி விட்டோம்னா நல்லாயிரும். இந்த அளவுக்கு இருக்கும்போதே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த நம்ம பாத்திரத்தோட சூட்லேயே நமக்கு நல்லா வந்துடும். இதை விட கெட்டியாயிரும். இன்னும் ஆறுற போது இன்னும் கெட்டியாயிரும். நமக்கு மாங்காய் வந்து கிடச்சிச்சின்னா மாங்காய் ஊறுகாய் போட்டு டப்பாவில் அடைச்சி வச்சோம்னா வெளியில் இருந்தால் ஒரு வாரத்துக்கு கூட இருக்காது. காரமாக போட்டு காரம் போட்டு ஊறுகாய் செஞ்சோம்னா. இப்படி இனிப்புல செஞ்சாலும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே இருக்காது. நம்ம போட்டோம்னா பிரிச்சுக்குள்ள வச்சிடணும். எப்பயுமே மாங்காய் ஊறுகாங்கிறது சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். அது இனிப்பாக இருந்தாலும் சரி தான், காரமாக இருந்தாலும் சரி தான். காரமான ஊறுகான்னா நமக்கு வந்து மாதத்த கணக்கில் பிரிச்சுக்குள்ள வச்சு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம் அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து பச்சடி இனிப்புல செஞ்சு சாப்பிட்ற போது ரெண்டு நாளைக்கு கூட இருக்காது. நம்ம வச்சுருக்கணும்னு நினச்சா கூட நம்ம பத்து மாங்காய் போட்டாலும் தீர்ந்து போயிடும். இது வந்து ஒரு மாங்காய் தான். ஒரு மாங்காயிலையும் நான் சாம்பாருக்கு ஒரு பீஸ் வெட்டி போட்டேன். இது மிச்சம்தான் அந்த மாங்காய். பெரிய மாங்காயை கண்டு இது வந்து கரெக்டாக பெருசாக நிறையா இருந்திருக்கு. ஊறுகாவே நிறையா இருக்குது. ரெண்டு மாங்காயும் போட்டால் இன்னும் நிறையா வந்துடும். நம்ம வந்து உடனே இது நிறையா செஞ்சு வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு காமன் நேரத்து வேலை தான். மாங்காயோட தொலி சீவுற வரைக்கும் தான் நமக்கு நேரம் ஆகும். மற்றபடி மாங்காய் ஊறுகாய் செய்யறது நம்ம ஈஸியான வேலை தான். அதனால நம்ம ரெண்டு நாளைக்கு இருக்க நம்மளே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது எதுக்கு ஒரு வாரத்துக்கு செஞ்சு பிரிச்சுக்குள்ள வச்சு அது கட்டி கெட்டியாகி அப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்மளே சுட சுட செஞ்சு அழகாக சாப்பிட்டு போகலாம். இதெல்லாம் சின்ன பிள்ளையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் நம்ம கொடுத்து விட்டோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ஊறுகாய் வந்து நமக்கு எல்லா சாம்பார் சாதத்துலேருந்து எல்லா சாதத்துக்குமே இந்த ஊறுகாய் இருந்துட்டால் போதும். தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம இதை தொட்டுக்கிட்டே நம்ம ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். சாப்பாடு இதை இதில் அள்ளி போட்டு சோறு போட்டு பிணைஞ்சும் சாப்பிட்லாம். இதுலேயே மாங்காய் சாதம் நல்லா இருக்கும். இன்னொரு நாளைக்கு நான் மாங்காய் சாதம் செஞ்சு காட்டுறேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன் மாங்காய் சாதம். இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.